இறை பிரபஞ்ச ஆற்றல் முழுநிலையாய் நிலவி வரும் நல்வேளை நல் அருள் சுபபிரம்ம முகூர்த்த வேளைதனில் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சிவசபையினுடைய ஏற்றமிகு நற்பயணம் நிகழ்ந்து இருந்த பொழுதும் அச்சபையின் ஆசான் இணையாய் தமிழ் சுழல் சூழலாய் உலாவரும் ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு அவன் நற்பயணம் மேற்கொள்கையில் நற்கிளை சபையின் அவை தளத்திலிருந்து அவ்வை யாம் நல் ஆசானுக்கு ஆசிகள் வழங்குகின்றோம் பெருமிதமாய். ஆற்றலது ஆற்றல் மிளிர்ந்திருக்கும் அற்புத மகாசபையின் பேராற்றல் சூட்சமமாய் பரவி வரும் நிலைதனில் இயல்புதனில் வந்தமர்ந்த கிளை சபையிலிருந்து அவ்வை யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம் யாவருக்கும். சுபநிகழ்வாய் சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க ஆசிதனை வழங்குகின்றோம் அவ்வை. ஏற்றம் கொண்டு எழும் சிவசூட்சம நூலினுடைய ஆசி நிலைகள் அற்புதமாய் யுகமாற்ற நிகழ்விற்கென நிகழ்வுறும் ஆசிகளாய் அது இனி காலந்தோறும் வந்து நிகழ்ந்தேறும் என்று அவ்வை நல் ஆசிகள் வழங்கி இறையருள் உண்மை உரையருள் எங்கிருக்கின்றது என்று தேடுவோர்க்கு அது உறைவிடம் கொண்ட அருள் தலமாய் ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திகழும் என்று யாம் அவ்வை நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய் இவ்வேளை எம்மண்டல கிளை சபைதனில் தேயம் விட்டு தேயம் அமர்ந்த பொழுதும் ஆற்றல் மிளிர்ந்திருக்கும் அற்புதம் நடந்திருக்கும் இச்சபைதனில் என்று அவ்வை யாம் கொங்குதேய கிளை சபையில் அமர்ந்து ஆசிகள் வழங்கி அச்சபை ஆசானுக்கும் நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.